வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சுவையான ஒண்ணா ஊத்தி பொங்கல் தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா இந்த மார்சளி, இரும்பல் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு நல்லா எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நம்மளுக்கு பிடிச்சிருக்க இந்த மார்சளி, இரும்பல் எல்லாமே போயிடும். அந்த ஒன்றா பூ ஒன்றா ஊற்றி பொங்கல் செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு நல்லா உரித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா நறுக்கி பொடியாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கோம். இதாக கூடயே என்னென்னு பார்த்தி கூடவே உளுத்தம்பருப்பு ஒரு கையளவு, பைத்தம்பருப்பு ஒரு கையளவு, அப்படியே பார்த்திங்கன்னா புளி கரைச்சலும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க இது எப்படி இருந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் குக்கரில் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் எண்ணெய் வச்சுக்கின்னு நல்லா காஞ்ச உடனே நல்லா கடுகு போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கடுகு பொரியிற வரையும் வெயிட் பண்ணணும். ஸோனா நல்லா கடுகு பொரியுது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உரித்து வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, பச்சை மிளகா கம்மியாக யூஸ் பண்ணுறது நல்லது, காரம் ரொம்ப தேவையில்ல. அதுக்கப்புறம் தக்காளி நல்லா போட்டுக்கிட்டு ஒரு விதைக்கு விதைக்கலாம். ஸோ நல்லா மணமாகவும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. அப்புறம் இதை பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணும். ஸோ அதுக்கப்புறம் நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் பொடி.
அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம புளி கரைச்சல் வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், அரிசி போடணும்.
அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கழுவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து வச்சு இப்போ நல்லா ஒரு கிண்டி விட்டுக்கலாம்.
மூணு விசில் சொல்லு.
சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக்கரில் மூடி போட்டு ஒரு மூணு அல்லது நாலு விசில் வர வரையும் வெயிட் பண்ணால் நம்மளுக்கு சுவையான ஒன்றா ஊற்றி பொங்கல் ரெடி. ஸோ குக்கர் வச்சுட்டு மேலே மூடி வச்சாச்சு. ஒரு மூணு அல்லது நாலு விசில் வர வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். நண்பர்களே, நல்லா விசில் வந்துடுச்சு. இப்போ இறக்கலாம். மூணு நாலு விசில் வந்த பிறகு இறக்க வேண்டியதான். ஸோ சுவையான ஒன்றா ஊற்றி பொங்கல் ரெடி. ஸோ நல்லா ஆவி பறக்குது. நல்லா கலர்ஃபுல்லாகவும் நல்லா மணமாக இருக்குது வாசனை. ஸோ நல்லா பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். இது எப்படி ஸோ இதை கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்க, இல்லை ஒன்றா ஊற்றி பொங்கல்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்குது பார்க்கும்போதே. ஸோ நீங்களும் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க நண்பர்களே.
எண்ணெய் ஊற்றுட்டா?
நண்பர்களே, இப்போது சாப்பிட வேண்டிய நேரம் வந்தாச்சு. இதாக கூட பார்த்திங்கன்னா செரிமானம் ஆகிறதுக்காக நாத்தங்காய் ஊறுகாய். ஸோ இதாக கூடயே நம்ம இந்த நல்லா மார்சளி இந்த மாதிரி இரும்புல இருக்கிறவங்க கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சரியாக போயிடும். ஸோ நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.